ஐபிஎல் தொடர்ல சூறாவளியா சுழன் அடிச்சு பதினான்கு வயசு ஜெய்ப்பூரில் நடந்த நாற்பத்தி ஏழாவது லீக் போட்டியில சுப்மன் கில் சாய் சுதர்சன் ஜோடி வழக்கம் போல சிறப்பான ஸ்டார்ட் கொடுத்தாங்க கில் அரை சதம் அடிச்ச அசத்தை கன்சிஸ்டா ஆடிட்டு வர்ற சாய் சுதர்சன் முப்பத்து ஒன்பது ரன்னுக்கு ஆட்டம் இழந்தார் அடுத்து வந்த ஜாஸ் பட்லர் கில்லோட சேர்ந்து வான வேடிக்கை காட்ட குஜராத் ஸ்கோர் உயர்ந்துச்சு எண்பத்தி நான்கு ரன்ல கில் ஆட்டம் இழக்க மறுமுனையில சிக்ஸர்களை பறக்க விட்டு அரை சதம் அடிச்சாரு பட்லர் இருபது ஓவர் முடிவில் நான்கு விக்கெட் இழப்புக்கு இருநூற்று ஒன்பது ரன் குவிச்சுச்சு குஜராத் அடுத்து இருநூற்று பத்து ரன் இலக்க நோக்கி ஆடின ராஜஸ்தான் டீம்ல பதினான்கு வயசு வீரர் வைபவ் சூரிய வன்ஷி ஜெய்ஸ்வால் ஜோடி மிரட்டலான தொடக்கம் தந்தாங்க கொஞ்சம் கூட பயப்படாம சீனியர் பவுலிங்க பதம் பார்த்தாரு சூரிய வன்சி ஆரம்பத்தில் இருந்தே சிக்ஸர் மழை பொழிஞ்ச வெறும் சூரிய அரை சதம் அடிச்சு அதை சதம் அடிச்சதுக்கு அப்புறம் அடிச்ச சூரிய வன்சி குஜராத் பவுலிங்க சுதர் அடிச்சாரு குறிப்பா கரீம் ஜனத் வீசின பத்தாவது ஓவர்ல முப்பது ரன் அடிச்சு குஜராத் டீமை கதிகலங்க வச்சாரு சூரியவன்ஷி பத்து ஓவர்லேயே நூற்று நாற்பத்தி நான்கு ரன் குவிச்சுச்சு ராஜா நான் பயமரியான்னு பட்டய கிளப்பன சூரிய கான் ரசீத் சிக்ஸ் அடிச்சு வெறும் அதிவேக இளம் பி ஐபிஎல் சதம் அடிச்சு சரித்திரம் படைச்ச சூரிய வன்சி பதினோரு சிக்ஸ் ஏழு ஃபோர் எடுத்து நூற்று ரூட்ட மிச்ச ரன்களை ஜெய்ஸ்வால் கேப்டன் ஜோடி அடிச்சாங்க பதினாறாவது ஓவர்லேயே இலக்க எட்டன ராஜஸ்தான் எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றுச்சு ஐபிஎல்ல கன்னி சதம் அடிச்சு ஆட்ட நாயகனான பதினான்கு வயசு சூரிய வன்ஷி பீகார் மாநிலத்தை சேர்ந்தவர் ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபாய்க்கு ராஜஸ்தான் அவரை ஏலம் எடுத்தப்பவே பேசு பொருளானாரு இப்போ சாதனை சதம் அடிச்சு ஒட்டுமொத்த கிரிக்கெட் உலகையும் வியக்க வச்சிருக்கிற சூரிய வன்சிக்கு வாழ்த்துக்கள் குவிஞ்சிட்டு வருது நான் பௌலர்ஸை பார்க்க மாட்டேன் பந்தை மட்டும் தான் பார்ப்பேன் சொல்லி இளங்கன்று என்றைக்குமே பயமரியாதுன்னு நிரூபித்து காட்டியிருக்கார் சூரியவன்ஷ் ஐபிஎல் தொடரில் இன்று நடைபெறும் நாற்பத்தி எட்டாவது லீக் போட்டிகள் டெல்லி மற்றும் கொல்கத்தா அணிகள் பல பலப்பரட்சியை நடத்த உள்ளன டெல்லி அருண்ஜேட்லி மைதானத்தில் இரவு ஏழு முப்பது மணிக்கு இந்த போட்டி தொடங்க உள்ளது ப்ளே ஆஃப் வாய்ப்பை பிரகாசப்படுத்த டெல்லி தீவிரம் காட்டக்கூடும் ப்ளே ஆஃப் ரேஸில் நீடிக்க கொல்கத்தாவும் போராடும் என்பதால் இன்றைய போட்டி விறுவிறுப்பாக நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது தங்கள் மகன் அங்கத் பும்ரா குறித்து சமூக வலைதளங்களில் பேசப்படும் கருத்துக்களை துளியும் விரும்பவில்லை என மும்பை இந்தியன்ஸ் வீரர் பும்ராவின் மனைவியும் வர்ணனையாளருமான சஞ்சனா கணேசன் கூறியுள்ளார் லக்னோ மும்பை இடையிலான போட்டியின் போது சஞ்சனா மற்றும் அங்கத் மைதானத்தில் இருந்த புகைப்படங்கள் வைரலாகின அங்கத் குறித்து ரசிகர்கள் எதிர்மறையாக பதிவிட்டனர் இந்நிலையில் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ள சஞ்சனா அங்கத் அல்ல என்றும் அங்கத் குறித்து உங்களுக்கு எதுவும் தெரியாது என்றும் காட்டு